ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நான் அறிவிச்சையும், நம சிவாயவே நாணவின்றி ஏத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. பாடல் பெற்ற சிவாலயத்துல எண்ணிக்கையில நூறாவது ஸ்தலம் இது. திருத்துருத்தி அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய உத்தாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குத்தாலம் எனும் திவ்ய கஷேத்திரம் இது. ஸ்தல விருட்சத்தை இந்த க்ஷேத்திரத்துக்கு பேரு உத்தாலக விருட்சம் அப்படிங்கிற விருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கோம். அத்தி மரத்தினுடைய ஒரு வகை இது. இந்த மரம், இந்த மரத்தினுடைய நிழல் நம்ம மேல படுறது கைலாய மலை நம்ம மேல படுற மாதிரி, கைலாயத்தினுடைய சாயை, கைலாயத்தினுடைய நிழல் நம்ம மேல படுற மாதிரி. நாலு யுகத்துக்கு முன்னாடி இந்த திவ்ய கஷேத்திரத்துல உமையம்பிகை சிவபூஜை பண்ண க்ஷேத்திரம் இது. ரொம்ப அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். சுவாமி வரப்பிரசாதி, பிறவியினுடைய பிணி நீங்குவதற்கு உரித்தான தலம். உமையம்பிகை காவிரி மணலினால சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு சிவபெருமானையே மணாளனாக அடைய வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணினார். அழகான ஒரு திருமுறை சொல்லும், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு. அப்படி சிவபெருமான உமையம்பிகை காதலித்த க்ஷேத்திரம் இது. யார காதல் பண்ணணும்னு இருக்கு? சுவாமியை காதல் பண்ணணும். சுவாமியை காதல் பண்ணா என்ன உண்டாகிறது? அனுகிரகம் உண்டாகிறது. சத்தியம் மணி அடிச்சு சொல்றது. பரமேஸ்வரனுடைய சரணத்தை பிடிச்சால் வேற எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். சிவபெருமான் பிரத்யட்சமாற, சிவபெருமான் பிரத்யட்சமாகி கரம் பிடிக்கிறதே அம்பாள் ஒரு நிமிஷம் நிற்க வைக்கிறான். என்னன்னா, என்னுடைய பெத்தவாளுடைய அனுமதியோட என்னுடைய கரத்தை பிடிக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் யார் அது அப்படின்னா பரத மகரிஷி. ஷோடச சகசிர வருஷம், பதினாறாயிரம் வருஷம் தபஸ் பண்றார். பதினாறாயிரம் வருஷம் தபஸ் பண்ணி என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதே, ஜெகதம்பிகையே எனக்கு புத்திரியா வேணும்.
ஒரு யஜ்ஞம் என்றார், புத்திரகாமேஷ்டி யாகம். அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்துல மூன்று ஸ்தனத்தோட சின்ன கன்னிகையா ஜெகன்மாதா லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய நாமாவளிக்கு மூலாதாராம் புஜாரூடாஜே நமஹா அப்படின்னு அந்த மூலத்திலே இருந்து விதை பிறப்பித்து எப்படி வெளியில வருமோ அது மாதிரி திவ்யமான காட்சி கொடுத்து சகல விதமான ஆபரணங்கள் எல்லாம் பூண்டு சின்னதான பாவாடை பட்டு பாவாடை பட்டு சட்டையை போட்டுண்டு கைகள்ல மருதாணி இட்டுண்டு அழகான திலகமிட்டுண்டு கழுத்துல ஹாரம் போட்டுண்டு கையில புஷ்பபானத்தோட திவ்யமான காட்சி கொடுத்து அப்படியே பரத மகரிஷிக்கு பொண்ணாவுறார். பிறந்த உடனேயே அப்பாக்கு நமஸ்காரம் பண்ணி சிவபூஜை பண்ண ஆரம்பிச்சா. அவள் தான் சொன்னால், என்னுடைய தகப்பனாருடைய அனுமதி வேண்டும். உமையம்பிகையே அனுமதி வேண்டும்னாக்கா நம்ம பார்த்து குழந்தையெல்லாம் அனுமதியோட தான் மற்ற காரியங்களை பண்ணணுங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். நந்திகேஸ்வரர் வரார். சிவபெருமானுக்கு மனம் பேசுவதற்காக நந்திகேஸ்வரர் வரார். பரதமுனிவர்கிட்ட நந்திகேஸ்வரர் பேசி அப்படி சிவபெருமானுக்கும் உமையம்பிகைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த இடம் இந்த ஸ்தலம். நந்திகேஸ்வரர் வந்து சொன்ன பிற்பாடு சிவபெருமான் கைலாயத்திலேருந்து கிளம்பி வர. சிவபெருமானுக்கு மூலஸ்தானத்துல சொன்னவர் அறிவார் அப்படின்னு பேர். பெருமாளுடைய பேர், சிவபெருமானுடைய பேர் யார் சொல்றாலோ அவளுடைய மனசுலயே வந்து நிற்பாராம். கைலாயத்திலேருந்து சகலவிதமான பூத கணங்கள் வருது, சகலவிதமான தேவர்கள் வரா, சகலவிதமான ரிஷிகள் வரா. கணபதி சுப்பிரமணியர்டேந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் கைலாயத்திலிருந்து வரா. கைலாயமே கிளம்பி வருது. அந்த கைலாயம்தான் இங்க இருக்கக்கூடிய அத்திமரம். நான் கைலாயம் போகல, கைலாயத்துக்கு எனக்கு பாக்கியம் இல்லை, அறுபதை தாண்டிட்டேன் அப்படின்னா பிரத்யக்ஷ கைலாயம் இங்க இருக்கிறத இதை விட்டுட்டு கைலாயத்துக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. கைலாயத்திலேருந்து வந்ததுங்கிறதுக்கு சாட்சியா சுவாமி இந்த வாசப்படியை தாண்டி போகப்படாதுன்னு சிவபெருமானே தன்னுடைய பாத அணிய இந்த இடத்துல கழட்டி வச்சிருக்க. இந்த அத்திமரத்தினுடைய திருவடியில சிவபெருமான் அணிந்து வந்த பாத குரடு இருக்கு. சிவபெருமானோட கைலாயத்திலேருந்து மற்ற தேவகணங்கள் வரா, சாட்சியா கணபதி வர. கணபதி இல்லாம ஒரு காரியம் ஆகாது. மேற்கு பார்த்த ஸ்தலம், ஆயிரம் கோவில் தரிசனம் பண்ண பலன் மேற்கு பார்த்த ஸ்தலத்துக்கு உண்டு. இங்க அம்பாளுக்கு பேரே ரொம்ப அழகான திருநாமம் பரிமள சுகந்த நாயகி. இந்த பரிமள சுகந்த நாயகி அம்பாளுக்கு திருநாமம் இந்த இடத்துல பாக்கிறத எப்படி இந்த திருநாமத்தை சொல்லப்படுறதுன்னா, லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய சம்பூர்ணமான திருநாமம் பிந்து தர்ப்பண சந்துஷ்டாஜி நமஹ, பூர்வஜாஜை நமஹ, திரிபுராம்பிகாஜை நமஹ அப்படின்னு அம்பாள் அந்த பிந்து மத்தியத்துல எப்படி இருப்பாளோ அதே மாதிரி இருக்கா. அதனால் இந்த அம்பாள் கிட்ட போய் நின்னால் கற்பக விருட்சம் மாதிரி எதெல்லாம் நினைக்கிறோமோ அத்தனையும் ஈடேற்றி தரக்கூடிய தேவதை. அத்ரி, பிருகு, குத்ச, கௌதம, வசிஷ்ட, ஆங்கீரசகான்னு சப்த ரிஷிகளுக்கு சுவாமி பிரத்யக்ஷம். அதனால சுவாமியினுடைய பற்பல திருநாமங்கள்ல இன்னொரு அழகான ஒரு திருநாமம் ரிஷிபுரீஸ்வரர், உத்தவேதீஸ்வரர், கல்யாணபுரீஸ்வரர், இதெல்லாம் சுவாமியினுடைய திருநாமம். இந்த க்ஷேத்திரத்திலேருந்து ருத்ரசர்மா அப்படிங்கிற பிராமணன் காசி யாத்திரை சங்கல்பம் பண்ணிட்டு கிளம்புறான். சுவாமி இங்க கா கைலாயம், சுவாமியே இங்க காசி, இங்க இருக்கிறதே எதுக்கு அங்க போகணும்னு சுவாமி நினைக்கிறார். உடனே தன்னுடைய குண்டோதரனை கூப்பிட்டு, இவன் காசிக்கு போக விடாம நீ பாம்பா போய் அவனை தடு அப்படின்னு ஒரு பெரிய சர்பமா போய் அந்த ருத்ர சர்மா கிளம்பி வெளியில போகிறத அந்த பாம்பு தடுக்கிறது. வாசப்படியை தாண்டான், கிட்டக்க போறான். இந்த பாம்பு தடுத்த உடனே அவனுக்கு ஜபம் தெரியும். உடனே கருட ஜபம் பண்றான். அந்த குண்டோதரனான பாம்பு மயங்கி விழுந்துருது. ஆஹா, காசி கிளம்புனாலும் ரெண்டு வாசப்படி தாண்டினோடனே ஒரு பாம்பாட்டி வரான். பாம்பாட்டி வந்து பயமுறுத்துறான். ஆஹா, நான் போகல, காசிக்கு போகலன்றான். காசிக்கு போகலன்னு எப்ப சொன்னானோ அந்த பாம்பாட்டியாக வந்த சித்தனான சிவபெருமான் தன் சுய வடிவத்தை காமிச்சு இந்த க்ஷேத்திரமே காசியாக காண்பிக்கிறார். இங்க ஓடக்கூடிய காவேரி கங்கைக்கு சமானம், இங்க இருக்கக்கூடிய சுவாமி விஸ்வநாதருக்கு சமானம், இதுவோ காசிக்கு சமானம், கைலாயத்துக்கு சமானம். மேற்கு பார்த்த சிவாலயம், அற்புதமான ஒரு சிவாலயம். இந்த ஊர்ல சிவபெருமானுக்கு நிச்சயதார்த்தம், எதிர்கொள்பாடியில மாப்பிள்ளை அழைப்பு, திருமணஞ்சேரியில சுவாமிக்கு விவாகம். போன யாத்திரையில எதிர்கொள்பாடியும் திருமணஞ்சேரியும் தரிசனம் பண்ணியிருப்போம். இப்போ நாம இந்த திவ்யமான க்ஷேத்திரத்தை மேற்கு பார்த்த சிவாலயத்திலிருந்து ஆரம்பிச்சு மேற்கொண்டு தரிசனம் பண்ணிட்டு போக போறோம். ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.